பிரபலமான MALL தலைவர் விஜயின் புகைப்படத்தை பிடித்தபடி இளைஞர்கள் செய்த செயல் பிரமித்து பார்த்த மக்கள். தலைவர் விஜயின் அரசியல் வருகை தமிழ்நாட்டு இளைஞர்களுக்குள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இளைஞர்கள் அதிக அளவில் அரசியலில் ஆர்வம் காட்டவும் தொடங்கியுள்ளனர். அரசியலின் மீது இளைஞர்களுக்கு ஒரு ஈர்ப்பு வர தலைவர் விஜய் தான் காரணம். இளைஞர்கள் படையே தளபதியின் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு கொடுத்து வருகிறது. தமிழக வெற்றி கழக கொடியையும் பாடலையும் பிரபலப்படுத்தும் முயற்சியிலும் இளைஞர்கள் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளனர். மக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டு பிரபலப்படுத்தியும் வருகின்றனர். தமிழக வெற்றி கழக பாடலை ஒரு கொண்டாட்ட பாடலாக அனைத்து சுப நிகழ்ச்சிகளிலும் தற்போது பயன்படுத்தி வருகின்றனர். கல்லூரி கலை நிகழ்ச்சிகளிலும் முதல் தலைமுறை வாக்காளர்கள் தமிழக வெற்றி கழக பாடலுக்கு கொடியுடன் நடனமாடி வைப் செய்து வருகின்றனர். தலைவர் விஜய் கட்சி ஆரம்பித்த இரண்டு ஆண்டுகளுக்குள்ளே தமிழக வெற்றி கழக கொடியும் பாடலும் மக்களிடம் மிகவும் பிரபலமாகியுள்ளது. தற்போது பிரபலமான MALL ஒன்றில் தலைவர் விஜயின் புகைப்படத்தை பிடித்தபடி இளைஞர்கள் செய்த செயல் அங்கிருந்த அனைவரையுமே திரும்பி பார்க்க வைத்துள்ளது. மூன்று இளைஞர்கள் மாறி மாறி தலைவர் விஜயின் புகைப்படத்தை பிடித்தபடியே தலைவன் கொடி பறக்குது என்ற பாடலுக்கு உற்சாக நடனமாடி அசத்தி இருந்தனர். அப்போது அங்கிருந்த மக்கள் அனைவரும் அவர்களையே பார்த்தபடி ஆரவாரத்தில் ஈடுபட்டனர். இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.